Hello friends, welcome to Study Plan at Home YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டெட்டு டிஆர்பி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயந்தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, புக்ஸ். சமச்சீர் கல்வி புக் இல்லாதவங்க எப்படி வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற சின்ன விஷயம் கூட உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் தான் எனக்கு இன்னும் வீடியோஸை நிறைய அப்லோட் பண்ணுறதுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே சர்ச்சுக்கு போங்க. சர்ச்சில் TNTET Tamil அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா டிஇடி ஆசிரியர் தகுதி தேர்வு, அந்த ரெட் கலரில் லோகோ இருக்குது பாருங்கள். டெட்டு ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் தமிழ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இன்ஸ்டால்னு கேட்கும். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு ஓப்பன் வருது. நீங்கள் இன்ஸ்டால் கொடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ஃப்ரீ ஆப் தான். இதில் எதுவும் காசு கேட்க மாட்டாங்க. நீங்கள் தைரியமாக நான் சொன்னபடி செய்யலாம். ஓகேங்களா? இப்போ ஓப்பன் பண்ணோன்னே இப்படி தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகங்கள் இருக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், பிடிஎஃப்னு இருக்கும் பாருங்கள். இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம் ரெண்டு லாங்குவேஜுக்குமே வரும். எந்த மீடியத்தில் படிச்சிருக்கீங்களோ நீங்கள் அந்த புக்ஸை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் தமிழ் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே புதிய பாடத்திட்டம், முந்தைய பாடத்திட்டம் அப்படின்னு இருக்கும். அதாவது ஓல்டு சிலபஸ், நியூ சிலபஸ் இருக்கும். டெட்டு டிஆர்பி எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ் தான் எடுக்கணும். டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஓல்டு சிலபஸும் கேட்பாங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் புதிய பாடத்திட்டம் அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே இப்படி தான் வரும். உங்களுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும், 12ஆம் வகுப்பு வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓகேவா? இப்போ நான் 6ஆம் வகுப்பு 3ஆம் பருவம் அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா 3ஆம் பருவத்தில் இருக்கக்கூடிய எல்லா சப்ஜெக்ட் நேமும் வரும். இதில் நான் தமிழ் புக்கு தான் இப்போ ஓப்பன் பண்ண போகிறேன். தமிழ் புக் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே செலக்ட் அன் அக்கௌண்ட்டுன்னு வரும். இந்த அக்கௌண்ட்டுன்றது பேங்க் அக்கௌண்ட்டு கிடையாது. இது வந்து ஃபோனில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டு. அதாவது நம்ம ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணும்போது கூகுளுக்கு ஒரு அக்கௌண்ட் கொடுப்போம் இல்லைங்களா, ஜிமெயில், அந்த தான் இது கேட்குறாங்க. நிறையா இருந்துச்சுன்னா ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணி கேட்கும். ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். அதில் எது வேணுமோ அதை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு புக்கு ஓப்பன் ஆகும். இப்போ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பாருங்கள். மேலே அந்த ப்ளூ லைன் ஃபுல்லாகிடுச்சின்னா உங்களுக்கு புக்கு டவுன்லோட் ஆகிடும்.
இப்போ புக்கு டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இப்படியே நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். ஓகேவா? இந்த புக்கு இப்படியே நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். ஆனால் மொபைலில் யூஸ் பண்ணும்போது கண் ப்ராப்ளம் வரும், கண்ணில் வந்து ஏதாவது பிரச்சனை வரும். அதுக்காக தான் மோஸ்ட்லி சொல்கிறது புக்ஸை வந்து ஸ்டோரில் வாங்கிக்கோங்க, அதாவது கடையில் வாங்குங்க. சப்போஸ் புக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், பழைய இரும்பு நம்ம வேஸ்ட்டு பொருள்லாம் கடையில் போடுவோம் பார்த்தீங்களா, பிளாஸ்டிக்கு, அப்புறம் இந்த பேப்பர்லாம், அந்த கடையில் போயிட்டு இந்த மாதிரி ஓல்டு புக்கு வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க நிறைய அடுக்கி வச்சுருப்பாங்க. அவங்கள்ட்ட சொன்னால் எடுத்து தருவாங்க. சில பேர் வந்து நீங்களே தேடி எடுத்துக்கங்கன்னு சொல்லிடுவாங்க. நம்ம தேடி எடுத்துக்கலாம், இல்லைனா புது புக்காக வாங்கிக்கலாம். சப்போஸ் அதுவும் என்னால் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் ஃபோனில் படிக்கிறது ஓகே தான். இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த படிச்சுட்டு நோட்ஸ் எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மொபைல்லே இருக்க வேண்டாம். ஓகேவா? இதை என்ன பண்ணுங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம வரும்போது இப்படி தான் கேட்கும். அதுக்காக நீங்கள் என்ன செய்யணும், மேலே 3 டாட்ஸ் இருக்கும் பாருங்கள், அந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு டவுன்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த டவுன்லோடை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பாடம் வந்து உங்களுடைய மொபைலில் வந்து டவுன்லோட் ஆகிடும். நீங்கள் மோஸ்ட்லி வந்து ஃபைல் மேனேஜர் இல்லைன்னா டாக்குமெண்ட் ஏதாவது ஒரு ஃபோல்டரில் டவுன்லோட் ஆகும் உங்கள் மொபைலில். அதை நீங்கள் கண்டுபிடிச்சி அதுலேருந்து என்ன பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? எப்போ வேணுமோ அதை நீங்கள் படிச்சுக்கலாம். சப்போஸ் மொபைல்லே இந்த ஆப்லேயே படிக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்கள், இந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு மேக் அண்ட் அவைலபிள் ஆஃப்லைன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. கொடுத்துட்டிங்கன்னா இதை கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நெட்டை ஆஃப் பண்ணிக்கலாம். அதாவது இந்த பேஜ் அப்படியே இருக்கும், நீங்கள் நெட்டை மட்டும் ஆஃப் பண்ணால் போதும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், புக்ஸை டவுன்லோடு பண்ணி படிங்க. ஸோ டவுன்லோட் பண்ணதை மொபைல்லே படிங்க. அப்படி முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற இந்த பிரிண்டிங் ப்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கொண்டு போய் கேட்டிங்கன்னா அவங்க அமௌண்ட்டு சொல்லுவாங்க. அதாவது 1 பேஜுக்கு வந்து 50 பைசே, அப்படி இல்லைன்னா 30 பைசே, அப்படி புக்கு லாட்டாக நிறைய போடும் போது அப்படி கம்மி பண்ணுவாங்க. நீங்கள் நார்மலாக ஒரு ஜெராக்ஸ் கடையிலையோ இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சென்டர்லையோ போட்டிங்கன்னா ஒரு பேஜுக்கு அதிகமான அமௌண்ட்டு கேட்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி பிரிண்ட் அவுட் போட்டு கூட நீங்கள் படிச்சுக்கலாம், உங்கள் விருப்பம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.